திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. இன்று நாம் அனைவரும் போற்றி வணங்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் என்ன என்றால், நம்முடைய காரைக்கால் அம்மையார், பெருமானே அம்மை என்று அழைத்த அம்மையார், அப்பேற்பட்ட அம்மையார் அவருடைய அன்பின் காரணமாக எல்லாம் வல்ல பெருமான் திருவருளால் மாங்கனி பெற்ற நாள். என்ன நடந்தது என்றால், காரைக்கால் அம்மையாருடைய கணவனார் ஊரிலிருந்து வந்த மாங்கனி இரண்டை இல்லத்திற்கு கொடுத்து அனுப்பினார். கொடுத்து அனுப்பிய பிறகு வீட்டிற்கு வந்து அந்த மாங்கனியில் ஒன்றை உண்ட பிறகு சுவை அவரை மயக்கிய காரணத்தால் இன்னொரு மாங்கனியும் கொண்டு வருமாறு சொன்னார். ஆனால் காரைக்கால் அம்மையார் கணவனாருக்கு முன்பு வந்த அடியார் ஒருவருக்கு அந்த மாங்கனியை கொடுத்து விட்டார். இப்போ காரைக்கால் அம்மையாருக்கு என்ன செய்வது என்றே தெரியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது, இப்பேற்பட்ட நிலையில் உதவக்கூடியது எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடிகள் மட்டும்தான் என்று பெருமானிடம் சென்று அந்த மாங்கனியை கேட்டார். அதை நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில் அருமையாக கூறியிருப்பாருங்க. அம்மருங்கு நின்றயர்வார் அருங்கனி கங்கென் செய்வார் மெய் மறந்து நினைந்துற்ற இடத்துதவும் விடையவன் தாள் தம்மனம் கொண்டுணர்த்தலுமே அவர் அருளால் தாழ்குழலார் கை மருங்கு வந்திருந்தது அதிமதுர கனி ஒன்று. எனவே பெருமான் திருவடியில சென்று காரைக்கால் அம்மையார் விண்ணப்பம் வைக்க, எல்லாம் வல்ல பெருமான் திருவருளால் காரைக்கால் அம்மையார் கையில் ஒரு அதிமதுர மாங்கனி பெற்றார் நம் காரைக்கால் அம்மையார்.